அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நீதி உள்ளவர், உம்முடைய நீதி நித்திய நீதி. அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நீதியினால எங்களை ஆண்டவரே நடத்துங்கப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நீதி எங்களை உயர்த்தும்னு நாங்க வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியாய் உம்முடைய நீதியின்படி எங்களை நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. உம்முடைய அடிச்சுவடிகளில் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். எபிரேயர் 12வது அதிகாரம் 9வது வசனம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க. நம்மளோட தாய் தகப்பனுக்கு அவங்க நம்மளை சரி செய்யும் போது, திட்டி நம்ம செய்யற தப்ப உணர்த்தி காட்டும் போது அவங்களுக்கு பயந்து நம்ம நடக்கிறோம். நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அதை விட அதிகமா நம்ம தேவனுக்கு பயந்து பொல்லாத காரியங்களுக்கு நம்மளை விலக்கி அடங்கி அவருக்கு பயந்து நடக்கிறவங்களா இருக்கணும். அவர் நம்மளை சிட்சிக்கும் போது, கடிந்து கொள்ளும் போது அதை ஏற்றுக்கொண்டு நம்ம சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து கொள்ளும் போது அது நமக்கு நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தும். அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். அவர்கள் இங்க சொல்லியிருக்கிறது தாய் தகப்பன்மார், நம்மளோட பெற்றோர் அவங்களுக்கு எது நல்லதுன்னு தோன்றதோ அதுல நம்மளை சிட்சித்து சரி பண்ணுவாங்க. அது கொஞ்ச காலம் நம்மளை சரி பண்ணுவாங்க. இவரோ அப்படின்றது தேவனை சொல்லியிருக்கு. தம்முடைய பரிசுத்தத்துக்கு நம்ம பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எதற்காக நம்மளை சரி பண்றாரு, டிசிப்ளின் பண்றாங்க தேவன் அப்படின்னா நம்மளோட பிரயோஜனத்துக்காக தான் அதை செய்யறாங்க. அநேக கஷ்டமான பாதைகள்ல கடந்து செல்லும் போது நம்ம உருவாக்கப்படுகிறோம். எதற்காகனா அவரோட பரிசுத்தத்துல நம்ம பங்குள்ளவர்களாய் மாறும்படி.
அதான் தாவீது சொல்ல சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவர் நம்மளை நடத்துகிற பாதையில சிட்சித்து நடத்தும் போது அது நம்மளுடைய பிரயோஜனத்திற்காக, அவருடைய பரிசுத்தத்துல நம்ம பங்குள்ளவர்களாய் மாற, அவரை போல நம்ம மாறுறதுக்காகத்தான் கஷ்டமான பாதையில கடந்து செல்லும் போது கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். இப்ப நம்ம கடந்து செல்ற பாதையில கஷ்டங்களை அனுபவிக்கும் போது அது ரொம்ப துக்கமா இருக்கு. அது இப்ப நமக்கு சந்தோஷத்தை தராது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு கடினமான பாதையில செல்லும் போது. ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு, ஆனா பின்னாடி நம்ம யோசித்து பார்க்கும்போது அந்த கஷ்டமான நேரங்கள்ல கர்த்தர் எப்படி நம்மளை வழி நடத்துனாங்க, என்னெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது அது நீதியாகிய சமாதான பலனை தரும். அதன் மூலம் நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கத நம்ம பார்ப்போம். அதனோட பலனால நமக்கு நீதி கிடைத்திருக்கும், நம்மளோட வாழ்க்கை சரி செய்யப்பட்டிருக்கும். ஆகையால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி. இது ஏசாயா 35வது அதிகாரம் 3வது வசனத்துல என்ன சொல்லிருக்குன்னா, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே வசனத்தை தான் இங்க சொல்லியிருக்கு, நெகிழ்ந்த கைகளையும், கை நெகிழ்ந்து போயிடுச்சு, அப்படி பலவீனமாயிருச்சு, அந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால் வீக் ஆயிடுச்சு, தளர்ந்து போயிடுச்சு. இந்த கை நெகிழ்ந்து போச்சுன்னா சரியா செயல்பட முடியாது. தளர்ந்த முழங்கால் அப்படின்றப்ப நடக்க முடியாது. இதெல்லாம் ஏன் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறது காரணம் இந்த கடினமான பாதையில செல்லும் போது நம்ம சோர்ந்து போயிடுறோம், தளர்ந்து போயிடுறோம், முழங்கால்கள் தளர்ந்து செயல்பட முடியாத நிலைமைக்கு நம்ம வந்துடுறோம். அந்த இதெல்லாம் நீங்கள் திரும்பவும் நிமிர்த்தி திரும்ப மறுபடியும் செயல்படுறவங்களா இருக்கணும். இந்த கஷ்டங்கள் வழியா கடந்து செல்லும் போது சோர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. திரும்பவுமா எழும்பணும், பலன் அடையணும். கர்த்தர் நம்மளுடைய பிரயோஜனத்துக்காகத்தான் இந்த பாதையில நடத்துறாங்க அப்படின்றத நம்ம அறிந்து கொண்டு திரும்பவுமா நம்ம நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகணும். முடமா இருக்கு, செயல்பட முடியாம அப்படியே முடமா இருக்கிறது இன்னும் கொஞ்சம் மோசமாயிரக்கூடாது, பிசகி போயிடக்கூடாது. சொஸ்தம் அடையணும்னா பாதங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள். நம்ம போற பாதை செவ்வையானதா இருந்தா அது நம்மளை இன்னும் கொஞ்சம் வீக் ஆயிராது. ஏற்கனவே வீக்கா இருக்கிறது இன்னும் கொஞ்சம் வீக் ஆயிரும். ஏன்னா பாதை கரடு முரடா இருந்துச்சுன்னா நம்ம அதுல நடந்து செல்றது ரொம்ப கடினமாயிரும். அதனால பாதையை என்ன செய்யணும், செவ்வைப்படுத்தணும். சரி, பாதையை எப்படி செவ்வைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமொழிகள் 3வது அதிகாரம் என்ன நமக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னா, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்ப அந்த கஷ்டமான சூழ்நிலைகள்ல கடந்து செல்லும் போது அவரையே நம்ம நினைத்து கொண்டோம்னா, ஏசப்பாவை நம்ம நினைத்து கொண்டு இருந்தோம்னா நம்மளோட பாதைகள் எல்லாம் செவ்வையாக்கப்படும். அப்ப நம்ம தைரியமா அந்த பாதையில கடந்து செல்ல முடியும், எளிதா அந்த பாதையில கடந்து செல்ல முடியும். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். இப்ப ரெண்டு காரியம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஒரு கிறிஸ்தவன் இருக்கணும், கிறிஸ்துவுக்கு தன்னை அர்ப்பணிச்சவன் எல்லாரோடும் சமாதானமா இருக்கணும். சபையில, குடும்பத்துல, வேலை செய்கிற இடத்துல சண்டை போடுறவங்க இல்லாம சமாதானம் பண்ணுகிறவர்களாய் சமாதானமாய் இருக்கணும். எல்லாரு கூடயும் சமாதானமாய் இருக்கணும். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். அடுத்து ரெண்டாவது, பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழணும். இஷ்டம் போல வாழ முடியாது. கர்த்தருக்கு எது பிரியமானது அப்படின்றத பார்த்து நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். 1 பேதுரு 1:15 சொல்லியிருக்கு. நான் 15, 16 வசனத்துல பார்த்தோம்னா, நான் பரிசுத்த ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா நடக்கையிலும் நீங்க பரிசுத்தமாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே.
பரிசுத்தம் இல்லைன்னா நம்ம கர்த்தரை பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவரை நம்ம சந்திக்கணும்னா நம்ம வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்கணும். ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு, தேவன் நமக்கு கிருபையை கொடுத்திருக்காங்க. அந்த கிருபை ஒவ்வொரு நாளும் காலையில புதிதா இருக்குதுன்னு நம்ம வாசிக்கிறோம். அந்த தேவ கிருபைய நம்ம இழந்து எப்ப போவோம் அப்படின்னா, யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கு. அந்த நம்ம இருதயத்துல கசப்பு இருக்குமானா அந்த தேவ கிருபைய என்ன செஞ்சிருவோம், இழந்து போயிருவோம். கசப்புக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா உள்ளத்துல கசப்பு, வைராக்கியம், விரோதம் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுத்தோம்னா அது எதுல கொண்டு வந்து முடிச்சிரும்னா கலகம் உண்டாக்கி அநேகரை தீட்டுப்படுத்தும். அது நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்ம கூட சேர்ந்து அநேகரை பாதிக்கும். யாக்கோபு 3வது அதிகாரத்துல 14ல இருந்து 16 வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, இருதயத்துல கசப்பு, வைராக்கியம், விரோதம் இருந்துச்சுன்னா பெருமை பாராட்டக்கூடாது. இதெல்லாம் ஜென்ம சுவாபத்துக்குரியது, பேய்த்தனத்துக்கு அடுத்தது. எங்க வைராக்கியமும் விரோதமும் இருக்கோ அங்க கலகமும் துர்ச்செய்கையும் துர்ச்செயல்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது அநேகரை தீட்டுப்படுத்திரும். அப்ப கசப்பான வேர் நம்ம இருதயத்துல இருக்கிறதுக்கு இடம் கொடுக்க கூடாது. மற்றவங்களை குறிச்சு கசப்பு, வைராக்கியம், விரோதம் அதெல்லாம் நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடாது. இருதயத்துல இப்படிப்பட்ட காரியம் இருந்துச்சுன்னா அது கலகத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணும். ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இங்கு ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு, வேசி கள்ளனாய் இருக்கக்கூடாது. வேசித்தனம், பாவம் செய்ய, விபச்சாரம்ன்ற பாவம் நம்ம கிட்ட காணப்படக்கூடாது. அடுத்து ஏசாவை போல சீர்கெட்டவனாய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏசா என்ன செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 25வது அதிகாரம் 29ல இருந்து 34 வரைக்கும் வாசிக்கும் போது, ஏசாவும் ஏசா மூத்தவன், யாக்கோபு ரெண்டாவது.
ஈசாக்கோட பிள்ளைகள். இந்த ஏசா வந்து வெளியே வேட்டையாடி போயிட்டு வர்றான். அப்ப யாக்கோபு வந்து சிவப்பு கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து ஏசாக்கு ரொம்ப பசினால அந்த கூழை கேக்குறான். உடனே அவன் இதான் சந்தர்ப்பம் சொல்லிட்டு உன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை என்கிட்ட கொடுத்துட்டீன்னா நான் உனக்கு இந்த கூழை கொடுக்குறேன் அப்படின்னு யாக்கோபு சொல்றான். இவனுக்கு ஏசாக்கு இந்த சேஷ்டபுத்திர பாகத்தோட மதிப்பு வந்து தெரியல. இது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், மூத்த பையனுக்குரிய ஆசீர்வாதம். அத அவன் வந்து சரியா புரிந்து கொள்ளாதனால அதை விற்று போட்டு அந்த கூழை வாங்கிட்டான். அது அப்ப கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை அசட்டை பண்றான். அது கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கல, அற்பமா நினைச்சிட்டான். அதனால அவன் விற்று போட்டதுனால அவன் அந்த சீர்கெட்டவனா இருந்த ஏசாவை போல இருக்கக்கூடாது. அப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆவிக்குரிய காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ஏசாவை போல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அற்பமா நினைக்க கூடாது, சீர்கெட்டவர்களா இருக்கக்கூடாது. ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள விரும்பியும், பின்னாடி தன்னோட இது வந்து உணர்ந்து ஐயோ இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளணும் விரும்பினாலும் விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். தேவன் அவனை என்ன சொல்றாங்கன்னா, நான் யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவையோ வெறுத்தேன் அப்படின்னு ஆண்டவரே சொல்றார். அப்ப ஆகாதென்று தள்ளப்பட்டான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மன மாறுதலை காணாமல் போனான். கண்ணீரோடு அதுக்கப்புறம் தன்னுடைய தவற உணர்ந்து தேடினாலும் கூட அவனால இழந்த அந்த ஆசீர்வாதத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அதனால நம்ம எச்சரிக்கை உள்ளவர்களா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும். தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை, ரட்சிப்பு, பரிசுத்த ஆவியானவர், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம்ம வந்து அற்பமா நினைக்க கூடாது. அதை நம்ம இழந்து விடக்கூடாது. எப்பயும் விழிப்புள்ளவர்களா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படணும். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, கர்த்தர் நம்மளை சிட்சிக்கும் போது அது நம்மளுடைய பிரயோஜனத்துக்காகத்தான் நம்மளை சரி பண்றாங்க. நம்ம கடந்து செல்ற கடினமான பாதை ஒருவேளை இப்ப நமக்கு துக்கத்தை தந்தாலும் பிற்காலத்துல அது நமக்கு நீதியாகிய பலனை கொடுக்கும். அதனால கைகள் தளர்ந்து போனாலும் முழங்கால்கள் தளர்ந்து போனாலும் அதெல்லாம் திரும்பவுமா நிமித்தணும். சோர்ந்து போகக்கூடாது. கடினமான பாதைகள்ல செல்லும் போது நம்ம செயல் இழந்து போயிடக்கூடாது. நம்மளோட பாதைகளை செவ்வைப்படுத்தணும். எளிதா போற மாதிரி பாதையை எப்ப செவ்வைப்படும் அப்படின்னா, நம்ம கர்த்தரிடத்துல எல்லாவற்றையும் சொல்லி அவர் நமக்கு முன்பாக சென்று நம்மளுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தணும். அப்படி செய்யும் போது அந்த கடினமான சூழ்நிலைகளை எளிதா கடந்து செல்லலாம். அடுத்து 2 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரோடையும் சமாதானமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். இருதயத்துல கசப்பான வேர் காணப்படக்கூடாது. அப்படி இருதயத்துல கசப்பு இருந்துச்சுன்னா அது தேவன் நமக்கு கொடுக்கிற கிருபைகளை இழக்க செய்திரும், கலகம் உண்டாக்கி அநேகரை தீட்டுப்படுத்திரும். சபைக்குள்ளேயும் கசப்பு, வைராக்கியம் அந்த அப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படக்கூடாது. நம்ம எல்லா இடங்களிலும் அன்புள்ளவர்களாக காணப்படணும். ஏசாவை போல சீர்கெட்டவர்களாகவும் இருக்கக்கூடாது, வேசி கள்ளராகவும் இருக்கக்கூடாது. ஏசா கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை அற்பமா நினைச்சா, அசட்டை பண்ணுனா, அது பின்னாடி அவன் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க விரும்பினா கூட, கண்ணீர் விட்டு கவலையோடு தேடினா கூட இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப அவனால பெற்றுக்கொள்ள முடியல. அதனால கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை, ரட்சிப்பு, பரிசுத்த ஆவி, இப்படிப்பட்ட பரிசுத்த ஜீவியம், இதெல்லாத்தையும் நம்ம கவனம் உள்ளவர்களா, கடைசி பரியந்தமும் விசுவாசத்தை காத்து கொண்டவர்களா இருக்கணும் அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நாங்க கடந்து செல்கிற எல்லா பாதைகள்லையும் நீர் எங்களை உருவாக்குகிறீர். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஆண்டவரே நாங்க களிமண்ணா இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் உமக்கு சித்தமானபடி உருவாக்கும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க சோர்ந்து போக கூடாது. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் உம்மையே சார்ந்து கொண்டு ஆண்டவரே எல்லா சூழ்நிலையையும் கடந்து செல்ல கர்த்தர் எங்களுக்கு பலன் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லாரோடையும் சமாதானமாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்க. இருதயத்துல கசப்புக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நாங்க இழந்து விடக்கூடாது. எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. எங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம்.
பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.